வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள்.
இன்று வட தமிழகத்தில் மழை
வாய்ப்பு, வானிலை ஆய்வு மையம் அலர்ட். இதை பத்தி தகவல்களை
வீடியோல பார்க்க போறோம். கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போடுறது நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில்
லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும்
வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் தொடர்பாக வானிலை மையம் வெளியிட்டுள்ள அறிவிக்கையில், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை 27ஆம் தேதி ஓரிரு இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் நாளை லேசான முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வரும் 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதிகாலை வேளையில் ஓரிரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து 29ஆம் தேதி தென் தமிழக மற்றும் அதனை ஒட்டிய டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், ஏனைய தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து 29ஆம் தேதி குறைந்தபட்ச வெப்பநிலையின்
பொதுவாக 2.3
செல்சியஸும்
விட குறைவாக இருக்கும். தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கொடைக்கானல் பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் இன்றும் நாளையும் ஓரிரு இடங்களில் இரவு அல்லது அதிகாலை வேளையில் உறைபனி ஏற்பட வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதை குறித்து நாளை 26ஆம் தேதி தென் தமிழக கடலோர பகுதிகள், வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 29 to 49 kilometre வேகத்திலும், அதாவது 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்திலும், இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மன்னார்
நன்றி, வணக்கம்.